ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இப்போ கடாய் வச்சாச்சு. அதில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா அதை வந்து வதக்கிக்கலாம். ஒரு ப்ரௌனிஷ் கலர் ஆகணும். அந்த ப்ரௌனிஷ் கலர் வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் சைட் பை சைடு வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு ரெண்டையும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணியை நல்லா ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கையும் அதேமாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பட்டாணியை எடுத்து ஆட் பண்ணலாம். உள்ளே போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அவனையும் எடுத்து உள்ளே போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது காரத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். அது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா தூளும் நான் ஆட் பண்ணுறேன் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டுட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு five to six minutes cook பண்ணலாம். ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அந்த மூடி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லாவே வற்றிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் அந்த கரண்டி வச்சு நல்லா லைட்டாக அப்படி கிளறி விட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த கூட்டு வந்து அதோட டேஸ்ட்டு, அந்த அரோமாலாம் செம்ம ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி வந்து சாம்பார் ரசத்துக்கெலாம் அப்படி ஒரு டேஸ்ட், அட்டகாசமான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லுவேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸி தான், இன்ஸ்டண்ட்டாக ஆகிடும். நம்ம எல்லாமே நம்ம வந்து ரெடியாக வந்து வேக வச்சு வச்சுருந்தோன்னா ஜஸ்ட் வதக்கிட்டு அதை போட்டு நம்ம முடிச்சிடலாம். ஈஸியான ப்ராசஸ் தான் இது. பட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட் அது. இதே மாதிரி தான் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது அவியல் வீடியோ, எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு ஒரு அவியல் வீடியோவும் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் இதில் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அந்த அவியல் வீடியோ பார்க்கணுன்னா இந்த லிங்க்கில் போய் நீங்கள் பாருங்கள். இந்த ரெண்டு கூட்டுமே வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.